இந்திய அளவில் ரேஷன் கடைகளே இல்லாத மாநிலம் புதுச்சேரி தான்.
ரொம்ப நாள் கழிச்சு நல்லா பேச ஆரம்பிச்சிருக்கிறாரு. அரசியல் முதிர்வு அவருக்கு ஏற்பட்டிருக்கா?
நல்லா பேச ஆரம்பிச்சிருக்காரு.
ம்.
நீங்கள் பேசுனது ஒம்பது நிமிஷமா.
ம்.
அவர் பேசுனதுல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அரசியல்வாதியாக அவர் பேசினாருன்னா நிச்சயமாக இல்லை. சரி, இங்கே அங்கே இருக்கிற வந்து பார்த்தீங்கன்னா வந்து புதுவை அரசு வந்து பார்த்தீங்கன்னா என்ஆர் காங்கிரஸ், அந்த அரசையாவது குறை சொல்றீங்கன்னா அதுக்கும் தைரியம் இல்லை.
ம்.
ஒன்றிய அரசு யாருன்றதை வந்து பார்த்தீங்கன்னா bjp அரசு, அதை பேரை சொல்றதுக்கு தைரியம் இருக்கா? அது இல்லை. அங்கே போய் என்ன செய்றீங்க கேட்டீங்கன்னா திமுக அரசை வந்து பேசுறீங்க. நீங்கள்
புதுச்சேரி மக்களுக்கு ஒன்னே ஒண்ணு தான் சொல்லணும், இந்த திமுகவை நம்பாதீங்க.
மத்திய அரசு நிறைய இடங்கள்ல வந்து நிதி கொடுக்கவே மாட்டேங்குது. pondicherry அப்படின்ற ஒரு ஊரை வந்துட்டு புறக்கணிச்சுட்டாங்க.
விஜய் உண்மையிலே வந்து ஒரு வீரமுள்ள ஒரு ஆண்மகனாக இருந்தால் நாளைக்கு விஜய் தலைமையில் வந்து பாஜக மத்திய அரசை கண்டித்து ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ண சொல்லுங்க, ஒரு போராட்டம் பண்ண சொல்லுங்க. திமுக எதிர்த்து அரசியல் கட்சி தமிழக வெற்றி கழகம் தொடங்கிட்டு உங்களுக்கு பாண்டிச்சேரியில் என்ன வேலை?
ம்.
நீ இப்போ நான் சொல்றேன், வீரமுள்ள ஒரு தமிழ் தாய்க்கு பிறந்தவனா இருந்தா தமிழர்கள் நாம் எல்லாரும் எல்லோரும் ஒரே வகையரா சொல்றா பார்க்கலாம். தமிழ்நாட்டு வெற்றிக்காக ஒரு கட்சியை தொடங்கிட்டு புதுச்சேரியில் போய் ஆட்சி அமைப்பன்ற இந்த மாதிரி பைத்தியக்காரங்களை யாராவது பார்த்துருப்போம்?
ம்.
எங்கேயுமே எல்லா ஸ்டேட்லையுமே ரேஷன் கடை இல்லாதெல்லாம் கிடையவே கிடையாது.
ம்.
அவனுக்கு தெரிஞ்சது அவ்வளோதான்.
கண்டிப்பா.
bjp யால் திமுகவை அழிப்பதற்கும் திமுக வந்து அரசை வந்து வீழ்த்துவதற்கும் தயாரிக்கப்பட்ட ஒரு மனிதர் விஜய்.
நேர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் அரசியல் விமர்சகர் திரு சேகுவரா அவர்கள். வாருங்கள், பேசுவோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
இன்றைய தினம் பார்த்தீங்க அப்படின்னா விஜய் அவர்களுடைய அரசியல் பிரச்சார பயணம், பிரச்சாரம்னே எடுத்துக்கலாம், அது ஒரு பயணமானது மீண்டும் வந்து ரொம்ப விறுவிறுப்பா தொடங்கப்பட்டிருக்கு. உங்ககிட்ட கேட்கிற முதல் கேள்வி, ரொம்ப நாள் கழிச்சு நல்லா பேச ஆரம்பிச்சிருக்கிறாரு, அரசியல் முதிர்வு அவருக்கு ஏற்பட்டிருக்கா?
நல்லா பேச ஆரம்பிச்சிருக்காரு.
ம்.
நீங்கள் பேசுனது ஒம்பது நிமிஷமா, சரிங்களா?
பத்து நிமிஷம் பேசியிருக்காரு சார்.
சரி, ஒரு நிமிஷம் கூட சரி நான் குறைச்சிட்டேன்னா சரி பத்து நிமிஷம் வச்சுங்க.
ம். ம்.
அந்த பத்து நிமிஷத்தில் நீங்கள் அதை ஒரு நிமிஷம் அந்த சொல்கிறார்ல என் நெஞ்சில் குடியிருக்கும், அதை வந்து ஒரு நிமிஷம் மைனஸ் பண்ணுறீங்க, ஒம்பது நிமிஷம்னு வச்சுங்க, சரிங்களா?
ம்.
அவர் பேசுனதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அரசியல்வாதியாக அவர் பேசினாருன்னா நிச்சயமாக இல்லை இல்லை.
ம்.
அதை தாண்டி ஒரு சினிமா நடிகனாக பேசியிருந்தா கூட பார்த்தீங்கன்னா வந்து எவ்வளோ விஷயங்கள் பேசியிருக்க முடியும் தான். ஏன்னா அவருக்கு முதல் ரசிகர் மன்றமே அங்கே தான் தொடங்கினாங்க.
புதுச்சேரியில்.
புதுச்சேரியில் தான் முதல் ரசிகர் மன்றம் வேல்முருகன் அண்டு பாலான்ற தம்பி சேர்ந்து தான் தொடங்கினாங்க.
ம்.
அதில் வந்து மன்றத்தில் ஏற்படக்கூடிய அந்த அரசியலில் வந்து அவர் வந்து தற்கொலை பண்ணி இறந்துடுறாரு. யார்? பாலான்ற தம்பி வந்து இறந்துடுறாரு.
ம்.
ஒரு நடிகனாக போயிருந்தா கூட அதை பேசியிருக்கலாம். அல்லது அரசியல்வாதியாக நீங்கள் பேசுகிறீங்கன்னு கேட்டிங்கன்னா ஒரு பாண்டிச்சேரியோட வந்து பூர்வீக அந்த அரசியலை பேசினோம், பேசி தான் ஆகணும்.
ம்.
ஏன்னா அது பிரெஞ்சு கீழே வந்து வந்து அதுக்கு பிறகு வந்து பிரிட்டிஷ் கையில் போய் திருப்பி மறுபடியும் வந்து மீண்டும் வந்து பிரெஞ்சு வசமே ஒப்படைக்கப்படுது.
ஆமா. ம்.
அப்படிதான் அதனுடைய வரலாறு.
ம்.
நீங்கள் புவியியல் சார்ந்து பேசணுன்னா கூட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், கிட்டத்தட்ட அது வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த சைடில் வந்து இந்திய பெருங்கடல், அந்த பக்கம் வந்து அரபிக்கடல், இப்படி வந்து ஒரு ஒரு சூழ்ந்து தான் இருக்குது.
ம்.
அப்போ நீங்கள் இந்த இடத்துல வந்து அல்லது தொழில் சார்ந்து பேசணும்னா கூட பார்த்தீங்கன்னா அங்கே வந்து ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா மது, மற்ற மற்ற விஷயம்னா சுற்றுலா.
சுற்றுலா. ம்.
இப்படி நீங்கள் எதையுமே பேசாமல் நீங்கள் என்ன பேசுறீங்க, ஒரு டூரிஸ்ட் கைடு மாதிரி பேசுகிறீங்க.
ம்.
இது என்னன்னு கேட்டால் வரலாறுன்னு எடுத்து பேசும்போது நீங்கள் எதை பேசணும்? நீங்கள் ஒன்று இப்படி வந்துருங்க, நீங்கள் வந்து முழுக்க முழுக்க இந்த அண்ணா திமுக திமுக
இல்ல காரைக்கால், மாஹி, ஏனாம் அந்த இடம்லாம் வளர்ச்சி அடையவே இல்ல. காவேரி பெல்ட் மாரி கைவிட்டுட்டாங்க.
அம்மா வளர்ச்சி அடையணும். நீங்கள் அம்மா இதெல்லாம் வந்து வளர்ச்சி அடையலைன்னா நீங்கள் யாரை குறை சொல்லணும்?
ம்.
அப்படியாவது நீங்கள் வாங்க, முதல்ல இதை முடிச்சிடுங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன சொல்றீங்க, டூரிஸ்ட் கைடாக மணக்குள விநாயகருடைய ஆலயம் இருக்குது, அரவிந்த ஆசிரமம் இருக்குது, இதெல்லாம் நீங்கள் டூரிஸ்ட் கைடு தான் இதெல்லாம் சொல்லுவாங்க.
ம். ம்.
அவங்க வேலை அதை பார்த்துக்க போகிறாங்க. நீங்கள் வந்து அரசியல்வாதியாக நீங்கள் வந்து பேசுகிறீங்கன்னா நீங்கள் என்ன பேசணும்? நீங்கள் வந்து சொல்கிறீங்க என்னென்னு கேட்டால் ஒரு பதினாறு ஐட்டத்தை நீங்கள் அடுக்கிறீங்க. அடுக்கிட்டு நீங்கள் யாரை வந்து நீங்கள் வந்து வாக்களிக்காதீங்கன்னு சொல்லணும்.
ம்.
இதுக்கு காரணமானது யார்? மத்திய அரசு. நீங்களே சொல்கிறீங்க மத்திய அரசு நிதி அளிக்குது, அதில் தான் நிதியில் தான் அது இயங்குது. ஏன்னா அங்கே வேறு வருமானமே கிடையாது, சுற்றுலாவும் மதுவும் தாண்டி அங்கே வேறு எந்த தொழிலும் கிடையாது. அப்போ நீங்கள் என்ன செய்யுங்க கேட்டால் உங்களோட விஷயம் சொல்லலாம்.
ம்.
நான் வந்தேன்னா இங்கே வந்து பெரிய இண்டஸ்ட்ரியல் எஸ்டேட் கொண்டு வருவேன், தொழில் தொடங்குவேன், நான் தொழில் ரீதியாக மக்களை வந்து தொழிலில் ஈடுபடுத்துவேன், அல்லது மீன்பிடி தொழிலில் இல்லை ஏதோ நீங்கள் சொல்கிறீங்களே காரைக்காலில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து மீனவர்கள் கொல்லப்படுறாங்க, அங்கே வந்து பார்த்தீங்கன்னா பெரிய ஒரு என்ன சொல்ல கேட்டால் மீனவர்கள் வளர்ச்சிக்கான திட்டங்களை நான் நடைமுறைப்படுறேன்.
ம். ம்.
இப்படி எதுவுமே நீங்கள் சொன்னது ஒரு பதினாறு ஐட்டம் சொன்னீங்க. அந்த பதினஞ்சு ஐட்டம் பதினாறு ஐட்டம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே நீங்கள் அரசை குறை சொல்கிறீங்க. அந்த இடத்துல குறை சொல்லக்கூடியதை நீங்கள் யாரை சொல்கிறீங்கன்னு கேட்டிங்கன்னா காங்கிரஸ் தான் பெரும்பான்மையான வருடங்கள் வந்து ஆண்டு இருக்கு.
ம்.
அண்ணா திமுக திமுகலாம் வந்துட்டு போகிற மாதிரி கெஸ்ட் மாதிரி தான் இருந்திருக்கிறாங்க அங்கே ஆட்சியாளர்களாம். ஆனால் நீண்ட காலம் வந்து ஆளக்கூடியது வந்து காங்கிரஸ்.
ம்.
ஆனால் அந்த காங்கிரஸோட முந்தாநாள் வரைக்கும் நீங்கள் வந்து உறவாடிட்டு பிரவீன் சக்கரவர்த்தியோட பேசிட்டு இப்போ நீங்கள் என்ன சொல்றீங்க கேட்டால் மத்திய அரசு ஒன்றிய அரசுன்றீங்க.
ம்.
சரி, ஒன்றிய அரசு பேரை சொல்றதுக்காக தைரியம் இருக்கான்னு பார்த்தீங்கன்னா அதுவும் இல்லை.
ம்.
சரி, இங்கே அங்கே இருக்கிற வந்து பார்த்தீங்கன்னா வந்து புதுவை அரசு வந்து பார்த்தீங்கன்னா என்ஆர் காங்கிரஸ், அந்த அரசையாவது குறை சொல்றீங்கன்னா அதுக்கும் தைரியம் இல்லை.
ம்.
ஒன்றிய அரசு யாருன்றதை வந்து பார்த்தீங்கன்னா bjp அரசு, அதை பேரை சொல்றதுக்கு தைரியம் இருக்கா? அது இல்லை. அங்கே போய் என்ன செய்றீங்க கேட்டீங்கன்னா திமுக அரசை வந்து பேசுறீங்க. நீங்கள் என்னத்தை உங்கள் அரசு, நீங்கள் நாளைக்கு ஆந்திராவில் போய் அரசியல் பேசுனீங்கன்னா அங்கேயும் திமுக பற்றி பேசுவீங்களா?
ம்.
கேரளாவில் போய் அரசியல் பேசினா திமுக வாக்களிக்காதீங்க பேசுவீங்களா? முட்டாள்தனமா இல்லையாம்மா?
ம்.
ஒரு நியாய பார்வையோடு நான் பேசுகிறேன்.
ம்.
நீங்கள் ஒன்றிய அரசுன்னு சொல்கிறீங்க, இங்கே வந்து தமிழ்நாடு அரசுன்னு சொல்லும்போது திமுக அரசு சொல்கிறீங்க, ஒன்றிய அரசு சொல்லும்போது பாஜக அரசு அல்லது என்டிஏ அரசு சொல்லணுமா வேணாமா?
கண்டிப்பா. ம்.
நியாயமாக கேட்குறேன், மனசாட்சியோட பதில் பேசணும் யாராக இருந்தாலும்.
கண்டிப்பா. ம்.
ஒரே கேள்வி தான் என்கிட்ட இருக்குது.
ம்.
நீங்கள் இங்கே தமிழ்நாடு அரசுன்னு சொல்லும்போது வந்து பார்த்தீங்கன்னா திமுக வந்து அரசுன்னு சொல்கிறீங்க, அங்கே ஒன்றிய அரசுன்னு சொல்லும்போது bjp ன்ற பேரை சொல்கிறதுக்கு பயப்படுறீங்க, தொடர் நடுங்குதுன்னா அப்போ நீ எந்த வகையில் நீ வந்து நீ அரசியல்வாதியாக உன்னை ஏற்றுக்க முடியும்?
ம். அதுவும் பார்த்தீங்க அப்படின்னா, மத்திய அரசு நிறைய இடங்கள்ல வந்து நிதி குடுக்கவே மாட்டேங்குது. கா pondicherry அப்படின்ற ஒரு ஊர வந்துட்டு புறக்கணிச்சுட்டாங்க.
ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ணுங்க.
ம்.
நாளைக்கு ஒரு pondicherry யில் வந்து ஒரு ஆர்ப்பாட்டத்தை அறிவிங்க, ஒரு போராட்டத்தை அறிவிங்க, மத்திய அரசு எதிர்த்து ஒரு போராட்டம் பண்ணுங்களேன்.
ம்.
விஜய் உண்மையிலே வந்து ஒரு வீரமுள்ள ஒரு ஆண்மகனாக இருந்தால் நாளைக்கு விஜய் தலைமையில் வந்து பாஜக மத்திய அரசை கண்டித்து ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ண சொல்லுங்க, ஒரு போராட்டம் பண்ண சொல்லுங்க. தைரியம் இருந்தா, வீரமுள்ள ஆண்மகனாக இருந்தா.
ம்.
அது சான்ஸே கிடையாது. நான் சொல்றேன், நீ வந்து பார்த்தீங்கன்னா bjp யோட ஒரு முகமூடி.
ம்.
இல்லைன்னா அங்கே போயிட்டு நீங்கள் ஒரு பதினாறு
அவர் தான் கொள்கை ரீதியான எதிரின்னு டிக்ளேர் பண்ணிட்டாரே. அப்புறம் முகமது.
மா கொள்கை ரீதியாக இருந்தாலும் நீங்கள் இப்போ போய் பேசக்கூடிய இடம் எது?
ம்.
அது வந்து புதுவை மாநிலத்தை போய் நீங்கள் பேசுறீங்க. புதுவை வந்து ஒரு யூனியன் பிரதேசத்தை போய் நீங்கள் பேசுறீங்கன்னா அங்கே வந்து ஆளக்கூடிய அரசு வந்து பார்த்தீங்கன்னா வந்து என்ஆர் காங்கிரஸ் இருந்தால் கூட பார்த்தீங்கன்னா ஒரு கூட்டணி அரசு, அதை தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா மத்திய அரசு தான் நிதியில் இருக்குது. நீங்களே நிதி மறுக்கிறதுன்னு நீங்களே சொல்கிறீங்க. அப்போ அந்த இடத்துல யாரை எதிர்த்து நீங்கள் அரசியல் பண்ணணும்? bjp எதிர்த்துல அரசியல் பண்ணணும்.
ம். ம். ம்.
அந்த என்ஆர் காங்கிரஸ் எதிர்த்து ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ணுங்க. அவங்க தானே இருந்தாங்க. நீங்கள் ஆளாத மனிதர்களை வந்து அரசை வந்து நான் வந்து கட்சிகளை போய் நீங்கள் குறை சொல்கிறீங்க.
ம். ஏன்னா அங்கேயும் திமுக இருக்குல்ல, வந்துடக்கூடாது இல்லையா? அந்த எண்ணமா இருக்குமா?
நான் என்ன சொல்றேன்னா, அதுக்கு நீ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அப்போ இதெல்லாம் பேசாதீங்க.
ம்.
இது இது வந்து நீங்கள் பேசாதீங்க.
ம். ம்.
நாளைக்கு வந்து நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா bjp யோட கூட்டணிக்கு போக போகிறோம், இல்லை வந்து என்ஆர் காங்கிரஸ் கூட்டணிக்கு போகிறோம்னு சொல்லுங்க.
ம்.
ஒரு பக்கம் என்ன அரசியல் இது? ஏதாவது உப்பு சப்பு இல்லாத அரசியலாக இருக்கா இல்லையா? அங்கே ஆளக்கூடிய அரசு என்ஆர் காங்கிரஸ் அரசு. மூன்று முறை முதலமைச்சராக இருந்திருக்காரு, நான்காவது முறை இப்போ இருக்கிறார்.
ம்.
நல்லா புரிஞ்சுக்கணும், மனசாட்சியோட பேசணும். யாராக இருந்தாலும் திமுகவை சாடணும்னா நீங்கள் இங்கே சாடிட்டு போங்க.
ம்.
திமுக எதிர்த்து அரசியல் கட்சி தமிழக வெற்றி கழகம் தொடங்கிட்டு உங்களுக்கு pondicherry யில் என்ன வேலை?
ம்.
நான் கேட்குறேன், pondicherry யில் தமிழக வெற்றி கழகத்துக்கு pondicherry யில் என்னமா வேலை?
அதுல ஆ. ஏன்னா ஒரு கட்சின்னு ஒண்ணு ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அவங்க ஒரு பேன் இந்தியா கட்சியாக ஆரம்பிச்சிரும்.
சரி, கட்சியோட ஆரம்பிக்கணும். அப்போ நீங்கள் பேரை நீங்கள் நீங்கள் அந்த பேரை வைக்கலாமா?
அகில இந்திய.
நீங்கள் சொல்கிறீங்க தமிழக வெற்றி கழகம் வந்து நாளைக்கு வந்து pondicherry யில் ஆட்சி அமைக்குன்றீங்க.
ம்.
எப்படி இருக்குது? நல்லா ஏதாவது கொஞ்சமாவது ஒர்க் அவுட் ஆகுதா?
ம். ம். ம்.
லாஜிக்காக இருக்கா ஏதாவது? தமிழக வெற்றி கழகம் நல்லா புரிஞ்சுங்க. நீங்கள் திராவிட வெற்றி கழகம் கிடையாது, அதுக்கும் ஆப்ஷன் கிடையாது, பேரை மாற்ற முடியாது. இன்னொருத்தர் ஆரம்பிச்சிட்டாரு மல்லை சத்யா.
ம்.
அப்போ உங்களுக்கு அந்த ஆப்ஷன் கிடையாது. தமிழக வெற்றி கழகத்துக்கு pondicherry யில் என்ன வேலை? தமிழக வெற்றி கழகம்னா கூட நீங்கள் சொல்லலாம். என்னன்னு கேட்டால் வகையறான்னு சொல்லலாம்.
ம். ம். ம்.
நீங்கள் வகையறான்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா அங்கே தமிழர்ன்ற வார்த்தையை உச்சரிக்காமல் நீங்கள் நழுவுனதுக்கான காரணம் என்ன?
ம்.
நீ இப்போ நான் சொல்கிறேன், வீரமுள்ள ஒரு தமிழ் தாய்க்கு பிறந்தவனாக இருந்தால் தமிழர்கள் நாம் எல்லாரும் எல்லோரும் ஒரே வகையறா சொல்கிறா பார்க்கலாம்.
ம்.
சொல்ல முடியுமா உன்னால? ஏன்னா சொல்ல முடியாது. ஏன்னு கேளுங்க, நீ தெலுங்கர்களை ஓட்டை எழுந்துருவ, மலையாளிகள் ஓட்டை எழுந்துருவ, கன்னடர்கள் ஓட்டை எழுந்துருவ.
ம். ம். ஓ!
கரெக்டா?
அதனால தான் நம்மலாம் ஒண்ணுக்குள்ள ஒண்ணு அப்படின்றாங்களா?
அப்போ வகைரா, நான் என்ன சொன்னேன், வகைரானா என்ன வகைரா?
ம்.
ஒன்று தைரியமா சொல்லு, திராவிட வகைரா சொல்லு.
ம்.
அப்போ திராவிட வகைரான்னு சொல்றது தமிழக வெற்றி கழகன்ற பேர் வச்சிருக்கிறல்ல.
ம்.
அப்போ நீங்கள் திராவிட வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வகைரான்னு ஒரு மென்ஷன் பண்ணிட்டீங்கன்னா pondicherry யிலே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு பிரான்ச் ஓப்பன் பண்ணலாம். ஆனால் நீ வச்சிருக்கிற பேர் தமிழக வெற்றி கழகம்.
ம். ம்.
நீ பெரியாரை சேர்த்துக்கிட்டா அவங்கள சேர்த்து காமராஜர் சேர்த்து இவங்களாம் கேட்டால் சாதி அடிப்படையில் நீ சேர்த்துக்கிட்ட, இதுதான் சத்தியமான உண்மை.
ம்.
நீ வகைரான்னு சொல்றல்ல, ஏன் அந்த இடத்துல நீ தமிழர்ன்ற அந்த வார்த்தையை நீ வந்து தவிர்க்கிற? சீமான் வந்து ஆம்பளை வெளிப்படையாக சொல்றாரு.
ம். ம்.
என்னன்னு கேட்டீங்கன்னா, நான் வந்து த வந்து நாம் தமிழர் கட்சியோட பேரே நாம் தமிழர்னு வைக்கிறார். நாம் தமிழகம்னு வைக்கல, நாமெல்லாம் எல்லோரும் தமிழகம்லாம் அப்படிலாம் வைக்கல, தமிழகம்னு வைக்கல, தமிழர் ஸ்ட்ரைட்டா. நீ வகைரான்னு சொல்ற, எந்த வகைரா?
ம்.
திராவிட வகைராவா, தமிழர் வகைராவா? இல்லை ரெண்டுத்துல ஒன்றுத்துல ஒன்று அடங்குதுன்னா அதையா சொல்லு.
ம். ம்.
நாம் எல்லாரும் ஒரே ஒரே வகைரான்ற, ஏன் அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா தமிழர்ன்றதை த தவிர்க்கிற? சரி, தமிழக வெற்றி கழகன்ற நீ போய் பேசுறது புதுச்சேரியில்.
ம்.
அப்போ அங்கே எங்கே வந்து தமிழக வெற்றி கழகம்னு தொடங்கிட்டு இப்போ தமிழ்நாட்டில் ஒரு தமிழ்நாட்டு வளர்ச்சிக்காக வந்து ஒரு தமிழ்நாட்டு வெற்றிக்காக ஒரு கட்சியை தொடங்கிட்டு புதுச்சேரியில் போய் ஆட்சி அமைப்பான்ற இந்த மாதிரி பைத்தியக்காரங்களை யாராவது பார்த்துருப்போம்?
ம்.
தெளிவில்லை.
ம்.
நம்ம எந்த பாதையில் போகிறோம் தெரியல. ஒன்று கண்ணுக்கு தெரிஞ்சதெல்லாம் குதிரைக்கு லாடம் கட்டாமல் திமுக எதிர்ப்பு.
ம். அது எல்லாரும் சொல்லிட்டே இருக்காங்க.
இவனெல்லாம்
நான் விஜய் வந்துட்டு கட்டாயப்படுத்தி அரசியலுக்குள்ள இறக்கி விட்டுருக்காங்க. வேற வழியே இல்லாம பண்ணிருக்காங்க. உண்மையா அது?
அம்மா வழியே இல்லைன்னா நான் நல்லா சொல்கிறேன் புரிஞ்சுங்கம்மா. இப்போ இதில் நீ வந்து இப்போ இந்த நான் கேட்குறேன், இந்த புதுச்சேரியில் போய் இந்த மீட்டிங் போடலன்னா உன்னை யார் அடித்தா?
ம்.
நல்லா தெரியுது, பல்ல இழிக்குது. நீ பேசுகிற விஷயங்கள் ஏதாவது ஒர்க் அவுட் ஆகுதா? அறிவுள்ள சாதாரண சின்ன குழந்தைங்க கூட கேட்கும். அதனால தான் அந்த அரசு என்ன பண்ணிச்சுன்னா, புதிய அரசு கேட்டினா இவருக்கு அஞ்சாவது ஒரு கண்டிஷன் போட்டுச்சு. நாளைக்கு இவன் பேசுகிறத பார்த்துட்டு கூறுகட்டத்தனமாக ஏதாவது ஒரு கேள்வி கேட்டக்கூடாது இல்லையா? அதனால் புதுச்சேரி அரசே வந்து ஒரு ரூல் போட்டாங்க, ஒரு அஞ்சாவதாக ஒரு கண்டிஷன் போட்டாங்க இவருக்கு. என்னென்னு கேட்டிங்கன்னா, ஸ்கூல் தொடங்கின பிறகு வாங்கன்ட்டாங்க.
ஸ்கூல் லீவ் விடுறதா சொல்லியிருந்தாங்க ஆனா.
ஸ்கூல் டைம் இல்லை இல்லை ஸ்கூல் டைம், இந்த ஸ்கூல் டைம் வந்து பார்த்திங்கன்னா வந்து ஸ்கூல் வந்து பார்த்திங்கன்னா வந்து அந்த ஸ்டார்டிங் டைம் முடிஞ்ச பிறகு வாங்க.
ம். ம்.
அது அதனால தான் அந்த டைம் கொடுத்தாங்க. இதுவே ஒரு அவமானம் தான். ஒருவேளை அந்த ஸ்கூல் பிள்ளைகள்லாம் வந்ததுன்னா கேள்வி கேட்டிருப்பாங்க.
ம்.
தமிழக வெற்றி கழகத்துக்கும் வந்து பாண்டிச்சேரிக்கும் என்ன சம்பந்தம்?
ம்.
அது தெளிவுபடுத்தணும்ல. இப்போ திமுக இருக்குமா, திராவிட முன்னேற்ற கழகம், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், இப்படி இருந்தால் பரவாயில்ல. நீ தமிழக வெற்றி கழகம்னு பேரை வச்சுட்டு நீ புதுச்சேரியில் போய் இந்த ஆட்சி அமைப்புன்னு பேசின்னு இருக்க.
ம். ஒரே இங்கேயும் தமிழ் பேசுறோம், அங்கேயும் தமிழ் பேசுறோம். அதனால எல்லாம் ஒரே தமிழ்.
அப்ப நீ தமிழ அப்ப தமிழர் வெற்றி கழகம்ல வச்சிருக்கணும் நீ பேரை, தமிழர் வெற்றி கழகம்னு வச்சிருக்கணும்.
ம். ம்.
அப்போ வகைரான்னு நீ சொல்லும் போது சொல்லணும். என்னன்னு கேட்டலாம், நாமெல்லாம் வந்து தமிழர் என்ற ஒரு வகைரால நான் சொல்றேன், இங்கே நம்ம ஆட்சி அமைக்கலாம் அப்படின்னு சொல்லுங்க.
ம். ம்.
இல்லை புஷியான் தலைமையில் வந்து பார்த்தீங்கன்னா நான் புதுவை வெற்றி கழகம்னு ஒன்று ஆரம்பிக்கிறேன் அப்படின்னா சொல்லுங்க.
ம். அப்ப ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கும் ஒவ்வொரு பேர் வருமா யாருமேன்னு.
அப் அப் அப்போ தான் பேர் வைக்கும் போது அந்த அறிவு இருக்குமா. பேர் வைக்கும் போதே உங்களுக்கு வந்து இக்கு வைக்கணுமா வேணாமான்னு சொல்லி சர்ச்சையில் ஓடணும் தான் நம்ம இது உங்களுக்கு தெரியல.
ம். ம். ஆமா, கண்டிப்பா. ஆமா.
தமிழக வெற்றி கழகத்துக்கு இக்கு வரணுமா வேணாமா,
ம்.
வெற்றிக்கு பக்கத்தில் இக்கு வரணுமா வேணாமான்றதை இவங்க வந்து பார்த்தீங்கன்னா அதை ரூம் போட்டு யோசிச்சானுங்க எல்லாரும்.
இது
பெரிய டிபேட்டை நடத்தினானுங்க.
தவறுகளின் மூலமாக நாங்கள் திருத்திக் கொண்டிருக்கிறோம் எல்லாத்தையும்.
அது ஆரம்பமே கொனஸ்ட இது புரியுதுங்களா?
ம். ம்.
ஆரம்பமே இவனுங்க வந்து பார்த்தீங்கன்னா வந்து பிறக்கும் போதே வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து குறப்பிரசவம் உண்மைதானே அது.
ம்.
இக்கு வேணுமா வேணாமான்னு அப்புறம் இக்கு சேர்த்த.
கண்டிப்பா.
அப்போ ஆரம்பமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வந்து சொதப்பல் தானே.
அதுல மா இது மத்திய அரசு வந்து கண்டிக்கும்போது ஒரு விஷயத்த வந்து சொல்றாரு. எங்களுக்கு வந்துட்டு மாநில அந்தஸ்து குடுக்க மாட்டேங்கிறாங்க புதுச்சேரிக்கு. எவ்வளவோ முறை நம்ம போட்டாச்சு.
இவருக்கு இப்போதான் வந்து தெரிஞ்சிருக்கு.
ம்.
ரெண்டு வருஷம் கழிச்சு நல்லா புரிஞ்சுங்க, ரெண்டு வருஷம் கழிச்சு இதெல்லாம் நீ எப்போ பேசியிருக்கணும்?
ம். ம். ம்.
முதல் வந்து கட்சிக்கு வந்து கட்சியை தொடங்கி ஒரு முதல் மாநாடு போட்டோம்ல விக்கிரவாண்டியில், அப்போ பேசியிருக்கணும்ல. பக்கத்தில் தானே அது பாண்டிச்சேரி, அப்போ பேசியிருக்கணும்ல.
ம்.
பாண்டிச்சேரியில் நான் நம்ம கட்சி இருக்குது. முதல்ல கட்சி தொடங்கும் போதே உங்களுக்கு பாண்டிச்சேரியை பற்றி கவனமே இல்லை, கவனமே இல்லை, யோசிக்கவே இல்லை அதை பற்றி.
ம்.
நான் தான் முதல்ல சொன்னேன் கேட்டேன், பாண்டிச்சேரிக்கு முதல்ல புசியாக இருந்து பொட்டலம் கட்டினேன். ஏன்னா பாண்டிச்சேரி நபருக்கும் இங்கே தமிழக வெற்றி கழகத்தில் என்ன ச என்ன சம்மந்தம்?
ம்.
நீ பாண்டிச்சேரியில் பிறந்து வளர்ந்தது எல்லாமே பாண்டிச்சேரி. தமிழ்நாட்டை உனக்கு நீ மண்ணின் மைந்தனே கிடையாது.
ம்.
புசியாக வந்து மண்ணின் மைந்தன் கிடையாது. ஆனால் கட்சியோட பொதுச் செயலர் எப்படி யோசிச்சு பாருங்க. இன்னும் நான் சீமான் மாதிரி பேசணும்னு வச்சுக்கலாம், அங்கே இருக்கிற ஒவ்வொருத்தரும் தனித்தனியாக கழட்டிடலாம்.
ம். ம்.
ஆதவர்ஜுனா ரெட்டி, அவனுக்கு தமிழ்நாட்டில் என்ன வேலை? சீமான் மாதிரி பேசணும், நம்மளும் பேசலாம்.
கண்டிப்பா.
நான் கேட்குற முதல் கேள்வி கேட்டேன்னா, நல்லா பட்டவர்த்தனமாக வெளிச்சமாக தெரியுது, இவன் தமிழ்நாட்டை சார்ந்தவன் இல்லை, பாண்டிச்சேரி சார்ந்தவன், இன்னும் குடும்பம் பாண்டிச்சேரியில் தான் இருக்குது.
ம்.
ஆனால் அவனுக்கு கட்சியோட பொதுச்செயலர் பதவி கொடுத்து வச்சிருக்க. அதுவே அடிப்படையில் தவறு.
ம்.
தமிழக வெற்றி கழகம் வச்சுட்டு நீ பாண்டிச்சேரியில் போய் அரசியல் வந்து நீ பேசியிருக்கனா சரி, அந்த அரசியலாவது ஏதாவது பேசுறீங்கன்னா பார்த்தீங்கன்னா அங்கே அரவிந்தர் ஆசிரமம் இருக்குன்ற அரசியல் பேசுகிறான்னா அரவிந்தர் ஆசிரமம் இருக்குது. எதுக்குன்னா வந்து பார்த்தீங்கன்னா வந்து என்ன மாதிரி யாரும் அப்பா அம்மாவை வந்து கவனிக்காமல் நீங்கள் விட்டுட்டீங்கன்னா அவங்க போய் சேர்ந்துக்கலாம். அப்படியே ஒரு அறைகோல் தான் கட்சியோட தொண்டர்களுக்கு. அப்பா அம்மாலாம் அனாதாசிரமம் போய் முதியோர் இல்லத்தை போய் சேரணும்னா அனாத அரவிந்தர் ஆசிரமம் நல்லா இருக்குது, வசதியாக இருக்குது, அங்கே போங்கன்னு சொல்கிற மாதிரி ஆயிடுது இல்லை.
ம். ம்.
எதுக்கு எதை பேசணுமா? இதெல்லாம் வந்து ஒரு பாயிண்ட் ஆகுது. மல மணக்குள விநாயகர் கோயில் உனக்கு தெரிஞ்ச வரலாறு அவ்வளோதானா?
ம்.
அப்போ ஸ்கூலுக்கு போய் கூட ஒழுங்காக படிக்கல நீ. எல்லாருக்கும் தெரியும் பாண்டிச்சேரினா அது பிரெஞ்சு கீழே வந்தது, அதுக்கப்புறம் பிரிட்டிஷ் கை மாறுச்சு, பிரிட்டிஷ் கிட்ட மறுபடியும் இந்த மறுபடியும் திரும்ப வந்து வந்து பிரெஞ்சுக்கு வந்து வந்து திருப்பி ஒப்படைக்கப்பட்டது.
ஆமா. ம். ம்.
இது சாதாரண பிள்ளைகளுக்கு, ஸ்கூல் படிக்கிற பிள்ளைகளுக்கே தெரியும் பாண்டிச்சேரியோட வரலாறு என்னன்றது தெரியும். இன்னும் வந்து அந்த பிரெஞ்சு வாழ்க்கை வந்து அந்த வம்சாவழியினர் இன்னும் இருக்கிறாங்க.
ம்.
நீ அங்கே போய் வகையறான்னு பேசுகிற, நீ அங்கே போய் வகையறான்னு பேசுறிய. அங்கே பிரெஞ்சில் இருக்கிறவங்க இன்னும் பல பேர் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே உள்ள பெண் கொடுத்து பெண் எடுத்து அந்த அப்படி ஒரு வம்சம் இருக்குது பாண்டிச்சேரியில் இருக்கிறாங்க.
ம். ஆமா. ம்.
ஒரு இன்னும் கூட வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க பிரெஞ்சு பிளட்டு. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே தமிழ் பெண்ணை வந்து திருமணம் பண்ணியிருப்பாங்க, அல்லது வந்து பார்த்தீங்கன்னா ஆணை திருமணம் பண்ணி அந்த அப்படி ஒன்று இருக்காங்க.
ஆமா. ம்.
இப்போ எப்படி இங்கே ஆங்கிலோ இண்டியன் இருக்கிறாங்கல்ல, அந்த மாதிரி அங்கே இருக்கிறாங்க.
ஆமா. ம்.
அதனால் இதெல்லாம் வந்து வரலாறு தெரியாமல், இல்லை புவியியல் தெரியாமல், அங்கே உள்ள நிலவரம் என்ன தெரியாமல், ரேஷன் கார்டு ரேஷன் கார்டு ஒன்று சொல்லட்டுமாம்மா?
ம்.
ரேஷன் கார்டு வந்து நடத்த எல்லா எல்லா ஸ்டேட்டுமே ரேஷன் நடத்துறது மத்திய அரசு மானியத்தோட நடக்குது.
ம். ம்.
இது அரசியல் காரணத்துக்கு சில பேர் ஒன்றா பேசாமல் இருப்பாங்க, அந்த கட்சி சார்பாக பேசக்கூடியவங்க பேசாமல் இருப்பாங்க. நாம் உண்மையை பேசுகிறோம். மத்திய அரசு கொடுக்குற மானியத்தில் தான் இங்கே எல்லா ரேஷன்களையும் இயங்குது.
ஆமா. ம்.
அதை நல்லா தெரிஞ்சுக்கணும். அது வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க ஏதோ மாநில அரசு வந்து பார்த்தீங்கன்னா வந்து அவங்களுடைய முழு ஃபண்டில் நடக்கலை, மத்திய அரசு மானியம் கொடுக்குது, அந்த மானியத்தில் தான் இயங்குது.
ம்.
அதனால் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ரேஷன் ரேஷன் கடை இல்லாத இந்தியாவே இல்லை, எல்லா இடத்துலையும் ரேஷன் கடை இருக்குது.
அது பாண்டிச்சேரியில இல்லவே இல்லையாமே ரேஷன் கார்டு எங்களுக்கு கொண்டு.
அவனுக்கு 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 தெரிஞ்சது அவ்வளோதான்.
ம்.
அவனுக்கு தெரிஞ்சது அவ்வளோதான். இங்கே சில வந்து பார்த்தீங்கன்னா மா மாநில அரசு சில ஃபண்டுகளை போட்டு இப்போ இந்த இலவசம்லாம் கொடுக்குறாங்களாமா, அந்த மாநில மத்திய அரசு வந்து ஒரு மானியம் கொடுக்குதுன்னா, ஒரு குறிப்பிட்ட தொகையை கொடுக்குதுன்னா, மாநில அரசு வந்து பார்த்தீங்கன்னா மேலே ஒரு ஃபண்டை போட்டு அப்படி நடத்துறது தான்.
ஆமா, ஆமா. ம்.
அதனால தான் கூட்டுறவு நல்லா புரிஞ்சுங்க.
கூட்டுறவு. ஆமா. ம்.
ரேஷனுக்கு என்ன சொல்லுவாங்க பார்த்தீங்களா, கூட்டுறவு சங்கம்னு சொல்லுவாங்க.
ம்.
கூட்டுறவு சங்கம் பதிவு. அந்த சங்கத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா மானியமாக வந்து பார்த்தீங்கன்னா மாநில அரசும் கொடுக்குது, மத்திய அரசும் கொடுக்குது.
ம்.
அதில் தான் வந்து அது கூட்டுறவு துறைன்றது தனி நிறுவனம். அது
ம்.
மாநில அரசு சேர்ந்தது தான்.
அது பொதுத்துறையில வரும்ல?
மத்திய அரசு, ஆமாம், பொதுத்துறையில் வரும்.
ஆ.
மத்திய அரசு கொடுக்குற ஃபண்டு மாநில அரசு கொடுக்குற ஒரு ஃபண்டில் அந்தந்த வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு பகுதி வாரியாக வந்து ஒரு கூட்டுறவு சங்கம் வச்சு அந்த அதன் மூலமாக வந்து இயங்குது.
ம்.
அது கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா அது ஒரு பொதுத்துறை தான்.
ம்.
நேரடியாக அரசு துறை வராதனால தான் அதில் ஊழியர்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து அரசு ஊழியருக்குள்ள அந்த இதெல்லாம் கிடையாது, சலுகையெல்லாம் கிடையாது, பென்ஷன் கிடையாது, அதெல்லாம் கிடையாது.
ஆமா. சலுகைலாம் வராது. ம்.
ஒரு கன்சால்டேட் பே மாதிரி இருக்கும், அப்படி தான் இருக்குது. அது ஒரு துறை. கூட்டுறவு துறைன்றது வந்து பார்த்தீங்கன்னா அதில் இயங்கக்கூடியது தான்.
ம்.
ஆனால் மத்திய அரசோட ஃபண்டே இயங்குறது தான். ஆனால் எங்கேயுமே எல்லா ஸ்டேட்லேயுமே ரேஷன் கடை இல்லாதெல்லாம் கிடையவே கிடையாது.
ம்.
அவனுக்கு தெரிஞ்சது அவ்வளோதான். வேணா சொல்லலாம், இது வந்து மானியம் கொடுக்கறதுல வந்து பார்த்தீங்கன்னா சில கடைகள் வந்து எண்ணிக்கை குறைஞ்சிருக்கு, இன்னும் கூடுதல் கடைகள் வேணும், மக்கள் தொகைக்கு
ம். அந்த மாரி கேட்டிருந்தாரு. ம்.
கட் பண்ணுவோம், மக்கள் தொகைக்கு ஏற்ப வந்து நீங்கள் கடைகளை இன்க்ரீஸ் பண்ணணும், இல்லை அது வளர்ச்சியை பட பெறணும், டெவலப் பண்ணணும்.
ம்.
இப்போ தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா பல பொருட்கள் கிடைக்குது ரேஷன் கடையில்.
ம். ஆமா. ம்.
வெறும் அரிசி பருப்பு மட்டுமே கிடையாது, அதை தாண்டி இன்னும் பல வந்து தானியங்கள் கிடைக்குது, டீ தூள் கூட கிடைக்குதுன்றாங்க, இன்னும் நிறைய இருக்குது. ஸோ அப்படி நீங்கள் சொல்லலாம். அதை வந்து பார்த்தீங்கன்னா வந்து இன்னும் கொஞ்சம் ஃபண்டு இன்க்ரீஸ் பண்ணணும், டெவலப் பண்ணணும் அப்படின்னு சொல்லலாம் தவிர, ஆனால் ரேஷன் கடையே இல்லைன்ற மாதிரி பேசிட்டு இருக்கோம்.
ம். கண்டிப்பாக.
ஆனால் நிறைய விஷயங்கள் இருக்குமா.
அதுல இன்னும் பார்த்தீங்க அப்படின்னா, அங்க வந்துட்டு நெறைய IT companies எதுவுமே கிடையாது.
இன்றைக்கி தான்
நெறைய இண்டஸ்ட்ரியல் எதுவுமே கிடையாது. மக்கள் வாழ்வாதாரத்துக்கு என்ன பண்ணுவாங்கன்னு ஒரு கேள்விய முன்வைக்கிறாரு.
சரிம்மா, நான் என்ன சொல்றேன்னா, நாளைக்கே ஒரு ஆர்ப்பாட்டத்தை அறிவியேன், ஒரு போராட்டத்தை அறிவியேன். யார் உன்னை தடுத்தாங்க?
ம்.
உங்களுக்கு போ உங்களுக்கு நின்று பேசுறதுக்கு இடம் கொடுத்தாங்கல்ல?
அவரு வெளிய வந்தாலே கரூர்ல பேச போனதுக்கே பார்த்தீங்கல்ல சார்.
இல்லைம்மா, நான் என்ன சொல்றேன்னா அதை தான் நான் சொல்கிறேன்.
ஆ.
என்னன்னு கேட்டேன்னா, நாளைக்கு நீங்கள் ஒரு அனுமதி கேளுங்க.
ம். ம். ம்.
அந்த இடத்துல ஒரு பக்கம் வந்து மாநில அரசுக்கு ஒரு வந்து ஒரு முட்டு கொடுத்துட்றீங்க. என்னன்னு கேட்டீங்கன்னா வந்து சிறப்பாக இருக்குன்ற மாதிரி சொல்கிறீங்க அரசு.
ம்.
இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா மத்திய அரசு வந்து பார்த்தீங்கன்னா ஃபண்டு கொடுக்கலன்றீங்க. அப்புறம் திமுகவுக்கு ஓட்டு போடாதீங்கன்றீங்க.
நம்பவே நம்பாதீங்க திமுக வர.
நான் அதை தான் நான் சொன்னீங்க. அதில் நீங்கள் நல்லா கூர்ந்து கவனிச்சா தெரியும்.
ஆ.
டெக்ஸ்ட் மிஸ்ஸு படிக்கும்போது ஸ்கூலுக்கு போய் ஒழுங்காக படித்தா அந்த வரி வரியாக படிப்போமா, சரிங்களா?
ம்.
ஒரு முறை படித்தாலே அடுத்த முறை பார்த்தீங்கன்னா அடுத்த வரி என்ன வருதுன்னு தெரியும். இதையே ஒரு ஒம்பது நிமிஷத்தை ஒம்பது நாள் வந்து மனப்பாடம் பண்ணியிருப்பான்னு நினைக்கிறேன் அநேகமாக.
ம்.
அதில் நீங்கள் கூர்ந்து கவனிச்சிங்கன்னா தெரியும். ரெண்டாவது தடவை வேணா கவனிச்சு பாருங்கன்னா, அதை வரிசையாக சொல்லிக்கிட்டே வரும்போது பார்த்தீங்கன்னா திமுகவை நம்பாதீங்க
ம்.
மொட்டையாக வரும்.
ம்ஹ்ஹ்ம்.
எதுக்கு நான் திமுக நம்பாதீங்க? நீ சொன்னது அத்தனையுமே வந்து பார்த்தீங்கன்னா மத்திய அரசு புதுவை அரசு சம்மந்தப்பட்டது.
புதுவை அரசு. ஆமா.
அதில் திடீர்னு திமுக அரசு நீங்கள் நம்பாதீங்கன்னா அங்கே ரெண்டு லைன் வந்து மிஸ், அவ்வளோதான்.
ம்.
அந்த ரெண்டு லைன் என்ன வந்திருக்கும் யாருக்கு தெரியும்? எழுதி கொடுத்தவங்க தான் தெரியும்.
கண்டிப்பா.
மனப்பாடம் பண்ணும்போது சரியாக பண்ணியிருக்கலாம். இங்கே வந்து மனப்பாடம் பண்ணத்தை பார்த்து படிக்கிறதுல இவ்வளோ தகராறு.
அதுல இன்னொரு விஷயமும் பேசும்போது சொல்லியிருந்தாருங்க சார். அது புதுச்சேரி அரசு பார்த்தீங்க அப்படின்னா பாதுகாப்பு ஏற்பாடுகள் ரொம்ப சிறப்பா பண்ணியிருந்தாங்க. ஆஹ் திமுக அரசு வந்துட்டு இதை வந்து பார்த்து கத்துக்கணும், எந்த அளவுக்கு ரொம்ப சிறப்பா பண்ணியிருக்காங்கன்னு பாருங்க, பாரபட்சம் பார்க்காம பண்ணியிருக்காங்க.
ஆமாம், கண்டிப்பாக ஆமாம் ஆமாம் கண்டிப்பாக பார்த்து கற்றுக்கணும். ஆனால் ஒரு போலீஸ் அதிகாரி, பெண் போலீஸ் அதிகாரி சொன்னாங்க பார்த்தீங்களா, இது அதை வந்து பார்த்து இங்கே உள்ள அதிகாரிகள் அதே மாதிரி நடந்துக்கணும்.
ஆமா.
ஒரு பொதுச் செயலாளர், கட்சியோட பொதுச் செயலாளர் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே மைக்கு பிடிச்சி பேசுறதுனா அவங்க வந்து வார்னிங் கொடுக்குறாங்க, எச்சரிக்கை கொடுக்குறாங்க. அவங்க பேசுறது அப்படியே பதிவாகுது. நாற்பது பேர் இறந்துருக்கிறாங்க, அதை வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து பாதுகாப்பு வேலைகள் நாங்கள் பார்த்துக்கிறோம் நீங்கன்ற மாதிரி அவங்கள வார்ன் பண்ணுறாங்க.
ம்.
அதை கூட தெரியல. ஏன்னா விஜய்க்கு தெரியுமா இங்கே நடந்தது என்னன்ட்டு? அங்கே என்ன நடந்தது விஜய்க்கு தெரியாது.
ஆமா.
ஆல்ரெடி எழுதி கொடுத்ததை அப்படியே வந்து ஆதவர்ஜுனாவுக்கும் தெரியாது இங்கே என்ன நடந்ததுன்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி வந்து ஒரு வந்து ஒரு அதிகாரி வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஃபயர் பண்ணுறாங்க, வந்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து இவங்களை வந்து வார்னிங் எச்சரிக்கை கொடுக்குறாங்க அப்படின்னு யாருக்கா தெரியுமா?
ம்.
அது ஆதவர்ஜுனா அது தெரியாமல் தமிழ்நாடு போலீஸ்லாம் வந்து மோசம், இவங்க பாருங்க சூப்பரு அப்படின்றீங்க. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா அதை இப்படி நம்ம எடுத்துக்கணும். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இங்கே உள்ள காவல்துறையும் அதே மாதிரி அந்த அம்மா எப்படி நடந்துக்கிட்டாங்களோ அதே மாதிரி நடந்துக்கணும்.
கண்டிப்பா.
அவங்க இவங்க வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மெத்தனமாக, மெத்தனன்றதை விட இவங்களுக்கு ஒரு மென்மையான போக்கை கடைபிடிக்கிறாங்க இல்லையா, அதை இனிமேல் வந்து பண்ணக்கூடாது மாநில அரசு.
ம். ம். ம்.
அவங்கள மாதிரியே நீங்கள் நடந்துங்க.
பாரபட்சம் பார்க்கலையாமே சார். இங்கெல்லாம் திமுக பாரபட்சம் பார்க்குதாமே. அப்ப நம்ம கட்சிக்கும் மத்த கட்சிகளுக்கும் நடுவுல.
அம்மா நல்லா புரிஞ்சுங்க. இப்போ இவங்களுக்கு வந்து இந்த இடத்துல ஒரு பொதுக்கூட்டத்தை நடத்துறதுக்கு அலோவ் பண்ணியிருக்கிறாங்க. மதுரையில் பொதுக்கூட்டத்துக்கு அலோவ் அலோவ் பண்ணாங்களா இல்லையா? இங்கேயாவது மேடையை வந்து அமைக்கிறதுக்கு அனுமதி இல்லை, கேரவன்லேயே நின்று பேசுனீங்க. ஆனால் மதுரையில் நீங்கள் மேடை அமைச்சிங்க. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா வந்து பார்த்தீங்கன்னா வந்து கட்டுப்பாடு இல்லாமல் இருபத்தி ஏழாயிரம் பேர் வந்து உங்களுக்கு சொல்கிறாங்க. அது எவ்வளோ பேருன்னு தெரியாது.
ஆமா. ம்.
பத்தாயிரம் பேருனா, ஒரு இருபதாயிரம் பேருனா, ஒரு ஐம்பதாயிரம் பேர்லாம், ஒரு லட்சம் பேர் வந்தாங்க, ரெண்டு லட்சம் பேர்லாம் கூட சொல்கிறானுங்க. நம்ம எவ்வளோ இல்லை. ஆனால் மதுரை மாநாட்டில் எப்படி இருந்துச்சு?
ம்.
எத்தனை இடத்துல உங்களுக்கு அனுமதி கொடுத்தாங்க? நாகையில் வந்து பார்த்தீங்கன்னா ரோட் ஷோக்கு அனுமதி கொடுத்தாங்க. வந்து பார்த்தீங்கன்னா வந்து அரியலூரில் கொடுத்தாங்க. எல்லா இடத்துலையும் நீங்கள் பண்ண தப்பு, நீங்கள் காலதாமதமாக வந்தது. ஏன் இன்றைக்கும் கூட காலதாமதமாக தான் வந்தீங்க?
ம்.
ஆனால் அதுக்கு ஒரு காரணம் சொல்கிறாங்க. என்னென்னு கேட்டால், சார் இது ஏன் இன்றைக்கி காலதாமதம் கேட்டால், அங்கே கண்டிஷன் அஞ்சாவது கண்டிஷனை ஃபாலோ பண்ணாங்க. என்னென்னு கேட்டால், பசங்கள்லாம் ஸ்கூலுக்கு போன பிறகு வாங்கன்னு சொன்னாங்க. இதைத்தான் சொல்லணும் நான். என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த சனிக்கிழமையான ஃபிக்ஸ் பண்ணதுக்கு காரணமே என்ன, ஸ்கூல் பசங்கள்லாம் வந்து கூட்டம் வரும்ன்றதுக்காக பண்ணது தான் நான் அன்றைக்கே சொன்னேன்.
ம்.
எல்லாரும் சொன்னாங்க, இல்லை சார் நீங்கள் சொல்ல தப்பு. உண்மையாங்க எனக்கு தெரியும்.
ம்.
ஏன்னா நான் ஜான் கிட்ட நான் பேசி பழகுனதுனால எனக்கு தெரியும். ஸ்கூல் பசங்க வந்து முழுக்க முழுக்க வந்து எல்லாம் வந்து பதினஞ்சு தேர்ட்டீன் இயர்லேருந்து வந்து நைன்டீன் இயர்ஸ்க்குள்ள இந்த டீனேஜ் பிள்ளைகள் வந்து இவனை வந்து பார்க்கறதுக்காக வராங்க.
ஆமா.
அதனால தான் சனிக்கிழமை ஃபிக்ஸ் பண்ணது அதுக்கு தான்.
இன்னைக்கும் குழந்தையெல்லாம் தூக்கிட்டு அப்படியே ஃபுல்லாவே.
அது வந்து அது தற்கொலைகள் எப்பவுமே இருக்க தானே செய்யும்.
ம்.
அது வந்து பார்த்தீங்கன்னா வந்து அந்த அந்த மக்கள் அந்த அது ஒரு வகையான மக்கள். நீங்கள் என்ன சொன்னாலும் அது கேட்க மாட்டாங்க. எவ்வளோதான் அது விலை கொடுத்தா எவ்வளோதான் வழி இருந்தாலும் அதை வந்து யோசிக்கிற மக்கள் கிடையாது. நடிகனை அதனால தான் சொல்கிறேன், நடிகனை பார்க்க வர கூட்டம் இது வந்து ஒரு அஞ்சு பர்சன்ட் இருக்கும்.
ம்.
அதை ஒருத்தன் கடிச்சால நேற்றுக்கு.
ஆமா, நானும் கேட்கணும்னு நினைச்சேன். அந்த மாரி கைய புடிச்சு கடிக்கிறதெல்லாம் எந்த மாரியான ஒரு மனநிலை அவங்கல இருக்காங்க?
அது நீங்கள் இந்த படம்லாம் நீங்கள் பார்க்கலையம்மா? நீங்கள் இந்த ஜோம்பி ஜோம்பிஸ்னு ஒரு படம் வந்தது இல்லை, ஜோம்பியா?
ம். ஏன் சார் அவங்கள ஜோம்பிஸ் கூட கம்பேர் பண்ணணுமா?
ஆமாம், ஜோம்பிஸ் அப்படிதாம்மா அவனுங்க. அவனுக்கு எப்படி வருவானுங்க தெரியும்ல உங்களுக்கு?
ஆமா.
எது அப்படி கழுத்தை கோணிக்கின்னு காலை கோணிக்கின்னு வாயை கோணிக்கிட்டு இப்படி தானே வருவானுங்க.
ஆ.
கிட்ட அவ இவன் பண்ணது கிட்டத்தட்ட அப்படி தானே இருக்குது.
ம்.
ஜோம்பிஸ் ஒரு கூட்டம் தான் இது. அப்படி தான் நம்ம இது வந்து பார்த்தீங்கன்னா பார்க்கணும். இல்லைன்னா கையை பிடிச்சி கடிப்பானா எவனாச்சும்?
ம்.
கடிக்க நான் என்ன சொல்றேன்னா, தள்ளுமுள்ளு நடந்திருக்கு.
ம்.
ஏன் போலீஸை வந்து பார்த்தீங்கன்னா வந்து திருப்பி அட்டாக் பண்ணது கூட நடந்திருக்கு.
ஆமா. ம்.
ஆனால் ஒருத்தர் கடிக்கிறான்னா அவன் என்ன மாதிரியான மென்டல் பாருங்க.
மைண்ட் செட்ல இருப்பான். ம்.
ஸோ இந்த மாதிரி நிறைய வந்து இருப்பாங்க.
ம்.
இவனுங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அறிவு வளர்ச்சி இல்லாதவன்.
ம்.
அந்த கூட்டத்தை வச்சு தான் இவன் சீனா போட்டுன்னு இருக்கான்.
ம். ம்.
இல்லைன்னா இந்நேரம் வந்து ஒரு போலீஸ் அதிகாரி வந்து யாரோ ஒரு போலீஸ் அதிகாரி வந்து பாதிக்கப்பட்டிருக்காருமா, இந்நேரம் என்ன செய்யணும்?
ம்.
நாங்கள் வருத்தம் தெரிவிக்கிறோம், மாநில காவல்துறைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் மன்னிப்பு கேட்கணும்னு சொன்னோம்.
ம்.
ஒருத்தன் கடிச்சிருக்கிறான், ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அவனை கைதும் பண்ணியாச்சு.
ஆமா. ம்.
இது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அந்த கட்சி சார்பாக இருக்கிற யாரும் வந்து ஒரு ஒரு வார்த்தை ரெக்ரெட்டட், அதாவது வருத்தம் தெரிவிக்கிறேன்ற அந்த ஒரு வார்த்தையோ அல்லது சாரியோ கேட்கவே கிடையாது.
ம்.
அப்போ இதுலேருந்து தற்கொலைங்கன்றது தெரியுதா?
ம். கண்டிப்பா.
பெருந்தன்மை இல்லாத ஒரு கூட்டம் இது, சிறுபிள்ளைத்தனமான கூட்டம், தற்கொலை கூட்டம்.
கண்டிப்பா. இதுல வந்து பார்த்தீங்க அப்படின்னா, கரூர் சம்பவத்துக்கு பிறகு பார்த்தீங்க அப்படின்னா, விஜய் கட்சியில வந்துட்டு அ நெறைய தொண்டர் படையெல்லாம் உருவாக்கி, ரொம்ப டிசிப்ளின்டா கொண்டு போகணும். ஒரு கூட்டம்னா இப்படியே நடத்தணும்.
நீங்கள் இதில் இதில் பார்த்தீங்கம்மா தொண்டர் படை ஏதாச்சும்
ம். இல்ல நான் பார்க்கல. அப்படி ஏற்பாடு பண்ணுனதாக சொல்லியிருந்தாங்க.
ஏற்பாடு பண்ணதா சொன்னாங்க, கரெக்டு.
நெறைய ஓய்வு பெற்ற காவல் அதிகாரிகள் எல்லாம் வச்சு.
யாராவது இதில் இருந்தாங்களா? இதில் யாராவது சொல்லுங்கள்.
இல்ல அதான். ம்.
அப்போ அவங்க வந்து வந்து வெறும் தமிழ்நாட்டில் மட்டும் தான் செயல்படுவாங்களா?
ம்.
யார் ஒரு நபர் சொல்லுங்கள், தொண்டர் படை யாராவது இருந்தாங்களா?
சார். ஆமா. யாரும் இல்ல. ஆ.
யாருமே இல்லை.
ம்.
இதெல்லாம் வந்து அந்தந்த நேரத்துக்கு ஒரு ஒரு News, அவ்வளோதான்.
ம். ம்.
யாரும் வந்து அந்த மாதிரிலாம் இவங்க அந்த அளவுக்கு கட்சியும் கிடையாதும்மா.
ம்.
இது வந்து இப்போது நீங்கள் திமுகவில் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஐம்பது அறுபது ஆண்டு காலம் கட்சி இருக்குன்னா அதை தொண்டர் படையினே ஒன்று வச்சுருந்தாங்க.
ஆமா.
பட் அந்த தொண்டர் படை இப்போ இருக்குதானே தெரியல. ஆனால் ஒரு பீரியடில் வந்து இளைஞரணி சார்பாக ஒரு தொண்டர் படையினே இருந்தது. யூனிஃபார்ம் போட்டே ஒரு வந்து ஒரு பிளாக் கலரில் யூனிஃபார்ம் போட்டே இருப்பாங்க. தனி வந்து பிரத்யேகமாக ஒரு யூனிஃபார்ம் டிசைன் பண்ணி அதெல்லாம் இருந்தது. பட் இன்றைக்கி இருக்கிறாங்கன்னா இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கான அவசியம் இல்லை, அவங்களுக்கு ஏற்படலை. காரணம் கேட்டால் பண்படுத்தப்பட்ட மக்கள் ஆகிட்டாங்க. வந்து ஒரு அமைதியாக வந்து அது திமுகவாக இருக்கட்டும் அண்ணா திமுக இருக்கட்டும் அமைதியாக வந்து ஒரு கூட்டத்தை வந்து தலைவர் பேசுகிறத கேட்கறதுக்காக வரக்கூடிய கூட்டங்கள் இருக்குதுங்க.
ஆமா. ம்.
இங்கே எல்லாமே பார்க்கறதுக்கு வர கூட்டம், கேட்கறதுக்கு வர கூட்டம் கிடையாது. பேசுகிற அளவுக்கு தலைவர்கிட்ட சரக்கும் கிடையாது.
ம். ம்.
ஒம்பது நிமிஷம், அந்த ஒம்பது நிமிஷத்தில் நீங்கள் இப்படி அப்படி ரெண்டு நிமிஷம், அது திமுகவுக்கு ஒரு மூணு நிமிஷம், இப்படி தான் போகுது.
ம்.
என்னை கேட்டால் குறைஞ்சபட்சம் ஒரு மணி நேரம் பேசியிருக்கணும்.
கண்டிப்பா.
அவ்வளோ இருக்கு பேசுறதுக்கு.
ஆமா. ம்.
பாண்டிச்சேரி விஷயம் எடுக்குன்னா அவ்வளோ அவ்வளோ விஷயம் பேச முடியும்.
மதுக்கடைகள் பத்தி கூட பேசி இருந்திருக்கலாம்ல.
எதுவுமே இல்லையே.
ஆமா.
நீங்கள் இப்போ நீங்கள் கேட்குறீங்க வந்து பார்த்தீங்கன்னா அங்கே பேசியிருக்கணும்ல.
ம்.
இங்கே மது ஒழிப்பன என்ன கொள்கை இருக்குது அது கேட்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா வந்து பள்ளி இழிச்சதை பார்த்தீங்க நீங்கள். ஆதவர்ஜுனா கேட்டால் மது விலக்கு கொள்கையை பற்றி பேசியிருக்க வேண்டியதானே பாண்டிச்சேரியில். நீ சரியான நீ வந்து பார்த்தீங்கன்னா வந்து வீரமுள்ள ஒரு ஆண்மகனாக இருந்தால் மது விலக்கு கொள்கையில் வந்து நீ உன்னுடைய உன்னுடைய கட்சியோட நிலைப்பாடு என்ன
ம். ம்.
சொல்லி பேசியிருக்கணும்ல.
கண்டிப்பா.
பேச முடியுமா நீ?
சார், எங்க போனாலும் வந்துட்டு திமுகவை எதிர்க்கணும், அது ஒண்ணுதான் குறி.
ஏன்னு கேட்டீங்கன்னா அது வந்து எடுபடாதுமா. காலப்போக்கில் மக்கள் புரிஞ்சுப்பாங்க. இப்போ இப்போ பார்த்தீங்களா மெல்ல மெல்ல இப்போ வந்து மக்கள் புரிஞ்சுட்டாங்க. இவனுக்கு நோக்கமே என்னன்னு கேட்டீங்கன்னா திமுகவை அழிக்கணும்.
ஆமா.
இன்னொரு பக்கம் bjp வந்து இவன் எதுவுமே பேச மாட்டேங்கிறான். அப்போ bjp யோட ஆளுன்றது ப்ரூவ் ஆயிடுது.
ம். ம்.
அதுவும் குறிப்பாக பாண்டிச்சேரியில் போடுற இந்த மீட்டிங்க்கு பிறகு ஹண்ட்ரட் பர்சன்ட் ப்ரூவ் ஆயிடுச்சு.
ம். ம்.
காரணம் கேட்டீங்கன்னா அங்கே அரசே கிடையாது, திமுக அரசே கிடையாது. ஆனால் அங்கே நீ யாரை சார்ற கேட்டால் திமுகவை சார்ற. அங்கே இருக்கிற அரசு வந்து பார்த்தீங்கன்னா நீ முட்டு கொடுக்குற.
ம்.
அதுக்கு எதுக்கு நீ அங்கே ஒரு கூட்டத்தை போடணும்?
ம்.
அங்கே மத்திய அரசு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லும்போது நீங்கள் கேட்டால் வந்து மத்திய அரசு ஒன்றிய அரசு நீ பேசுறதே தவிர பாஜக அரசுன்னு ஏன் சொல்லல, என்டிஏ அரசுன்னு ஏன் சொல்லலை?
ம்.
ஆனால் தமிழ்நாடு அரசு மட்டும் திமுக அரசுன்ற. அப்போ நீ bjp யோட ஆள்ன்றது ஹண்ட்ரட் பர்சன்ட் ப்ரூவ் ஆகுது.
கண்டிப்பா.
bjp யால் திமுகவை அழிப்பதற்கும் திமுக வந்து அரசை வந்து வீழ்த்துவதற்கும் தயாரிக்கப்பட்ட ஒரு மனிதர் விஜய்.
கண்டிப்பா. நான் முதல் கேட்ட கேள்விக்கு எனக்கு பதில் கிடைச்சிருச்சுன்னு நினைக்கிறேன். யாரோ தூண்டி விட்டு பண்றாங்கன்னு நான் கேட்டிருந்தேன்.
அதுதான் முழுக்க முழுக்க bjp யோட கையால் ஒரு வந்து ஒரு கைக்கூலி, bjp யோட கைக்கூலி, அவ்வளோதான்.
அதுக்கான பதில் கடைசியா முடிச்சிட்டீங்க. ம்.
நேரடியாக சொன்னால் bjp யோட கைக்கூலி விஜய், அவ்வளோதான்.
கண்டிப்பா. ஆனாலும் பாருங்க, எனக்கு என்ன ஒரு டவுட் அப்படின்னா, விஜயால சிறுபான்மையினர் ஓட்டு பிரியும் அப்படின்னு ரொம்ப ஆணித்தனமா சொல்றாங்க.
அம்மா நீங்கள் நீங்கள் அப்படி நினச்சிடாதீங்க.
வாய்ப்புகள் இருக்கா?
விஜய் வந்து நாளுக்கு நாள் bjp யோட முகமாக வந்து அறியப்படும் போது அறி ஆட்டோமேட்டிக்காக வந்து பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் சிறுபான்மையினர்லாம் அவ்வளோ எளிதாக நீங்கள் நினச்சிடாதீங்க. அதுவும் குறிப்பாக வந்து ஜோசப் விஜயின்றதுனாலேயே வந்து உங்களுக்கு வந்து நீங்கள் வந்து அப்படியே ஓட்டு போட்டுருவாங்கன்னு நீங்கள் நினைக்காதீங்க.
ம். ம். ம்.
இப்போ வந்து இவன் யாருடைய ஆளுன்றது மெல்ல மெல்ல தெரிய வருது.
கண்டிப்பா.
இப்போ நீங்கள் சொல்லிடலாமா வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து இவர் இருக்கிறாரு, வேலூர் வந்து இப்ராஹிம் இருக்கிறாரு.
இப்ராஹிம்.
அவர் bjp க்கு சப்போர்ட்டான வந்து ஒரு மனிதர்.
ம்.
இன்னும் கூட கிறிஸ்துவ அமைப்பில் சேர்ந்த ஒரு சிலர் இருக்கிறாங்க கேட்டால் bjp சப்போர்ட்டாக இருக்கலாம். அவங்கெல்லாம் வந்து ஏதோ ஒரு வகையில் வந்து கமிட் ஆகிட்டு இருப்பாங்க. இப்போ விஜய்க்கு என்னன்னு கேட்டால் வந்து நெருக்கடின்னு கேட்டால் நாளைக்கு வந்து இடி ரெய்டு வரலாம், அல்லது வந்து வேற வந்து இன்கம் டேக்ஸ் ரைடு வரலாம், நெருக்கடி இருக்கலாம்.
ம்.
ஸோ அதனால் கூட வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து திமுக வந்து ஒரு அசைன்மெண்ட்டாக எடுத்து திமுக வந்து எதிர்த்து பேசுங்க, உங்கள் மூலமாக வந்து கொஞ்சம் ஓட்டு பிரியும்.
ம். ம்.
ஏன்னா இப்போ வந்து அதிமுகவோட வந்து bjp இருக்கிறதுனால தி வந்து அதிமுக வந்து மைனாரிட்டி ஓட்டுகளை பெறத்துக்கு வாய்ப்பு இல்லை. நீங்கள் வந்து திமுக பலமே வந்து மைனாரிட்டி ஓட்டு தான். அதனால் நீங்கள் வந்து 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 நீங்கள் வந்து நாலாவதாக ஒரு ஒரு குரூப் சேர்த்து நீங்கள் ஓட்டை பிரிக்க பாருங்கள்.
ஆமா. ம்.
என்ன பண்ணாலும் திமுகவை வீழ்த்தவது இந்த தேர்தலில் திமுகவில் விஜயால வீழ்த்த முடியாது. ஏன்னா bjp யோட இன்னொரு முகம்ன்றது தெள்ள தெளிவாக தெரியுது.
ம். ம்.
அதுவும் குறிப்பாக பாண்டிச்சேரியில் நீங்கள் மீட்டிங் போடும்போது நல்லா பல்ல இழிக்குது நீங்கள் வந்து bjp யோட ஆளுன்றது. ஏன்னா இதை திமுக அரசு, ஆனால் அது வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றிய அரசு.
ம்.
கண்டிப்பா. ம்.
அங்கே பாஜக அரசு சொல்கிறதுக்கு உனக்கு இது வந்து பார்த்தீங்கன்னா தைரியம் இல்லை, தொடர் நடுங்குது, அன்றவர் கழுது உனக்கு.
ம்ஹும்.
அப்போ இதுல இருந்து கிளியராக தெரிஞ்சுக்கலாம் நீ யாருடைய ஆள், யாருடைய கைக்கூலி.
கண்டிப்பா. ம், ம்.
ஒரு கூலிப்படை தாவேக்கான்றது வந்து கூலிப்படை, திமுகவை வீழ்த்துவதற்கு பாஜகவால் தயாரிக்கப்படும் அனுப்பப்பட்ட ஒரு கூலிப்படை விஜய், அவ்வளோதான்.
ம். கண்டிப்பா சார். ஸோ இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வந்து ரொம்ப பரபரப்பாக இருக்கும். எல்லா பக்கத்துல இருந்தும் ரொம்ப ஷார்ப்பா நோட் பண்ணிட்டு இருக்காங்கன்னு தான் சொல்லணும். எங்க கேள்விகளுக்கு ரொம்ப சிறப்பான பதில் சொன்னீங்க சார். ரொம்ப நன்றி.
நன்றிம்மா.